MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சிறப்பு சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். என்ன சார் சொல்றீங்க, கமல்ஹாசன் லேடி வாய்ஸில் பாடல்கள்லாம் பாடியிருக்கிறாரா? ஆச்சரியமா இருக்கே. ஆம் நேயர்களே, உலக நாயகன் கமல்ஹாசன் பெண் குரலில் பாடி பட்டி தொட்டியெங்கும் பட்டையை கிளப்பிய பாடல்கள் பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். தமிழ் சினிமாவுக்கு கிடைத்த பொக்கிஷம் என்றால் அது கமல்ஹாசன் தான். சிறு வயதிலேயே நடிக்க வந்த கமல் வளர வளர தன்னுடைய சினிமா அறிவையும் வளர்த்து கொண்டார். குறிப்பாக தமிழ் சினிமாவில் பல்வேறு புது டெக்னாலஜிகளை அறிமுகப்படுத்திய பெருமை கமலையே சேரும். இன்றளவும் தன்னை இன்றைய தலைமுறையினருக்கு ஏற்றபடி அப்டேட்டிலேயே வைத்திருக்கும் கமல்ஹாசன் கடந்த மாதம் கூட AI குறித்து படிக்க அமெரிக்கா சென்றிருந்தார். நடிகர் கமல்ஹாசன் நடிப்பில் மட்டுமன்றி படம் இயக்குவது, பாடல்கள் எழுதுவது, பாடுவது, படங்கள் தயாரிப்பது என சினிமாவில் ஒரு ஆல்ரவுண்டராக திகழ்ந்து வருகிறார். குறிப்பாக இசையின் மீது கமலுக்கு ஆர்வம் அதிகம். இதனால் தன் படங்களுக்கு மட்டுமன்றி பிற நடிகர்களின் படங்களுக்கும் பாடல்கள் பாடுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார் கமல்ஹாசன். அண்மையில் கூட கார்த்தியின் மெய்யழகன், சிவகார்த்திகேயனின் அமரன் போன்ற படங்களுக்கு பாடல்கள் பாடியிருந்தார் கமல்ஹாசன். இந்த நிலையில் அவர் பாட்டு பாடுவதில் காட்டிய வித்தியாசங்கள் பற்றி பார்க்கலாம். அதன்படி கதைக்கு தேவைப்படும்படி தன்னுடைய குரலை மாற்றி பாடுவதிலும் கில்லாடியாக இருந்து வந்துள்ளார் கமல்ஹாசன். கடந்த 1996ஆம் ஆண்டு வெளிவந்த அவ்வை சண்முகி படத்தில் பெண் வேடத்திலும் நடித்திருப்பார் கமல்ஹாசன். அவ்வை சண்முகியாக கமல் ருக்கு ருக்கு என்கிற பாடலை பாடும்படியான காட்சி படத்தில் இருக்கும். அதற்காக தன்னுடைய குரலை மாற்றி அச்சு அசல் பெண் பாடுவது போலவே பாடியிருப்பார் கமல்ஹாசன். இதில் ஆச்சரியம் என்னவென்றால் பெண் குரலிலும் கமல் சுருதி மாறாமல் பாடி அசத்தி இருப்பார். இப்பாடலுக்கு தேவா இசையமைத்து இருந்தார். இதேபோல் கமல்ஹாசன் பெண் குரலில் பாடி சூப்பர் ஹிட் ஆன மற்றொரு பாடலும் உண்டு. அந்த பாடல்தான் தசாவதாரம் படத்தில் இடம்பெற்ற முகுந்தா முகுந்தா பாடல். ஹிமேஷ் ரேஷ்மியா இசையமைத்த இந்த பாடலை சாதனா சர்கம் பாடியிருப்பார். இப்பாடலில் ஒரு சில வினாடிகள் மட்டும் மூதாட்டி பாடுவது போன்று இருக்கும். அந்த வரிகளை கமல்ஹாசன் தான் பாடியிருந்தார். அந்த மூதாட்டி கேரக்டரில் கமல் நடித்திருந்தது மட்டுமன்றி அதற்காக குரலை மாற்றி பாடவும் செய்திருந்தார். பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தி இருந்தது. நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு அரிய அற்புத சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.